பயங்கரமாக வந்திருக்க. ஆ சூப்பராக இருக்க.
கேட்டது தான் கொடுத்துருக்காங்க.
ம் எங்கள் அக்கா எங்கள் அக்கா என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். அது என்னது? ஆ
சில்லி
ஆ இது என்னதுன்னு தெரியல.
அதான் சில்லி.
அது காளான் பிரியாணி. பார்த்தல காளான் பிரியாணி. இது குழம்பா என்னன்னு தெரில.
இதுதான் குழம்பு.
இது காளான் குழம்பு.
பருப்பா
ம்
பருப்பு.
பருப்பு கொடுத்து விட்ருக்க. பருப்பு, மாதுளம்பழம், வாழைப்பழம்,
ஸ்வீட் கார்ன் கார்னு கொடுத்துட்ருக்காங்க.
வறுக்கி,
பெரிய வெங்காயம் கொடுத்துட்ருக்காங்க.
பன். இது கேக்கு. இது வந்து தேங்காய் பண்ணு. Corn, sweet corn.
Sweet corn என்ன சொன்னாங்க?
ஸ்வீட் கார்னாக தான் இருக்கும். காலிஃப்ளவர் சில்லி கொஞ்சோண்டு தான் கொடுத்துட்ருப்பாரு அம்மா.
ஒன்று கொஞ்சம் தான் வாங்கியிருப்பாங்க.
இதா அதனால தான் அங்கேயே போட்டு கொடுக்க சொன்னேன். இப்போ சாப்பிட்றது கரெக்டாக இருக்குது.